ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி எழுபத்தி ஒரு நாளையும் கடந்து போய் கொண்டிருக்குது. இன்னைக்கு மிக முக்கியமாக இன்னைக்கு மிக முக்கியமாக வெளியான செய்தின்னு பார்க்கும்போது, லெபனானில் தரைவழி தாக்குதல் செய்வதற்காக இப்போது வந்து இஸ்ரேல் தயாராகியிருக்காங்க. அதுக்குன்னே வந்து ஒரு இரண்டு படைகளை வந்து அவர்கள் அனுப்ப போகிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு வந்து இஸ்ரேல் இன்னைக்கு வந்து பதிலுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போது இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக இரண்டு படைகளை வந்து தயாரிச்சு வச்சிருக்காங்க. அதுல முதல் படை பார்த்தீங்கன்னா நியூ மவுண்டெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய படைகள். இரண்டாவது படை பார்த்தா நைன்டி எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நைன்டி எயிட் பிரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படை. எப்படி வந்து கோலான் படையணின்னு சொல்லிட்டு ஒன்று காசாக்குள்ள வந்துச்சு, மண்ணு கவச்சு நமக்கு தெரியுமோ, அந்த மாதிரியான படை தான் இந்த இரண்டு படையும். அதாவது இவங்க ஹமாஸை எதிர்க்கிறதுக்காகவே ஸ்பெஷலா கிரியேட் பண்ணதுதான் கோலான் படையணி. அவர்களுக்கு ஒட்டுமொத்தமா ஹமாஸ், ஹமாஸை சேர்ந்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய காசாவுடைய நிலப்பரப்பு அது எப்படி இருக்கோ, அவங்க பங்கர் எப்படி இருக்கோ அதெல்லாம் தெரிஞ்சு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டவங்க தான் அந்த கோலான் படையணி. அவங்க தான் வந்து வடக்கு காசாக்குள்ள வந்தப்ப என்ன பண்ணாங்க, அவங்க தான் வடக்கு காசாக்குள்ள வந்தப்ப அடி வாங்க முடியாம ஒரேடியா வந்து மொத்தமாவே வந்து தோத்து போய் அவங்களுடைய படை தளபதியெல்லாம் இறந்து போய் வேற வழியே இல்லாம கோலான் படையணியை வந்து அவங்க வெளியெடுத்தாங்க. சொல்ல போனா சொல்ல போனா காசாவுக்காகவே தயாரிச்சதுதான் அந்த கோலான் படையணி. அவங்க வந்து எப்ப வெளியே போகணும்னா இந்த போர் முடியிற வரையும் வெளியே போகக்கூடாது. அப்படி ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து அவங்களாதான் இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு ட்ரைனிங் வந்து காசாவுக்காகவே ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட படையணியை வெளியேறி மூணு நாலு மாசம் ஆச்சு. இதே மாதிரிதான் நாம சொல்லக்கூடிய அந்த நைன்டி எயிட் பிரிகேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த த மவுண்டெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படையணியும் ஹிஸ்புல்லாவுக்காகவே வந்து தயாரிக்கப்பட்டவங்க. இவங்க காசாவுக்காக, அவங்க ரெண்டு பேர் பார்த்தோம்னா ஹிஸ்புல்லாவுக்காக. முக்கியமா லெபனான்ல எப்படியெல்லாம் இடம் இருக்கும்னு அவங்களுக்கு தெரியும். அது வந்து பார்த்தா மலை பிரதேசமாக இருக்கும், குன்றுகளாக இருக்கும். அந்த மாதிரி இடம் வந்து வேற எங்க இருக்குன்னு பார்த்தா சைப்ரஸ் நாட்டுல இருக்கு. சைப்ரஸ் பத்தி நமக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க. இந்த மிதக்கக்கூடிய பாலம்லாம் கட்டினாங்க பாருங்க அமெரிக்கா. சைப்ரஸ் என்ன பண்ணாங்க, நாங்க வந்து உணவை கொடுக்குறோம் காசாக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட சேர்ந்துட்டு தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மிதக்கக்கூடிய போர்ட் வழியாக நாங்க வந்து எங்களுடைய கப்பலை அனுப்பி விடுறோம், எங்களுடைய ட்ரக்கை அனுப்பி விடுறோம்லாம் பண்ணுவாங்க. எல்லாருமே ஒரு கூட்டுக்களா அணுகிதான். இப்ப அந்த சைப்ரஸ்ல தான் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கிட்டத்தட்ட இப்ப இருபத்தி நாலுனா ஒரு ஏழு எட்டு வருஷம்னு வச்சுக்கலாம். ஏழு எட்டு வருடமாக வந்து ஹிஸ்புல்லாவை தாக்குவதற்காகவே லெபனான் போன்ற அமைப்புல இருக்கக்கூடிய அந்த சைப்ரஸ்ல வந்து இவங்க வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. சைப்ரஸ்லயும் வந்து ஒரே மலை குன்றுகளாகவும் அப்படியே லெபனான் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப வந்து அங்க பயிற்சி எடுத்துட்டா உள்ள போனோம்னா ஹிஸ்புல்லால வந்து தாக்குதல் செய்யறதுக்கு, முக்கியமா தரைவழி தாக்குதல் செய்யறதுக்கு இலகுவாக இருக்கும். அதுக்காக தரைவழி தாக்குதலுக்காக அங்க பயிற்சி எடுத்திருக்காங்க. எப்பயுமே வந்து எதிரி நாட்டுக்குள்ள போய் பயிற்சியில எடுக்க முடியாது. அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை செய்து வச்சுதான் இவங்க பயிற்சி எடுப்பாங்க. அந்த மாதிரிதான் காசா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு இடத்தை இஸ்ரேல் அமைச்சு வச்சு சின்ன காசான்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அந்த இடத்துலதான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, இந்த கோலான் படையணி வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
காசா மாதிரியே இருக்கும், ஆனா அது காசா கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது சைப்ரஸ் வந்து அந்த நாடே வந்து லெபனானுடைய நாட்டை போல இருக்குங்கிறதுனால அங்க வந்து பயிற்சி எடுத்திருக்காங்க. இந்த ரெண்டு படையுமே இப்ப தரை வழிக்கு அனுப்புறதுக்கு தயாராகிருச்சு இஸ்ரேல். ஆனாலும் இதுவும் பாத்தீங்கன்னா கோலான் படையணி மாதிரி தான். போனா ஒரு ரெண்டு மூணு மாசம் கூட தாக்கு பிடிக்காது, மண்ணை கவிட்டு தான் வெளியே வெளியே வர வேண்டிய நிலைமை ஏற்படும்னு சொல்லி ஆய்வாளர்களே கருத்து சொல்றாங்க. அதுலயும் வந்து இஸ்ரேலுடைய நம்பிக்கையை பாருங்க. இஸ்ரேல் சொல்றாங்க, நாங்க வந்து இவங்க லெபனானுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே தரைவழி தாக்குதலுக்கு இந்த இரண்டு சிறப்பு படை இத்தனை வருஷமா ஏழு வருஷமா பயிற்சி பண்ண இந்த படை போகிறதுக்கு முன்னாடியே நாங்க நிறைய ஹாஸ்பிட்டல் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், பெட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம், புதைக்குழியில தயாரிச்சு வச்சிருக்கோம், போய் செத்துட்டு வந்தாங்கன்னா புதைக்க வேண்டியதா பாக்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கை பாருங்க. உள்ள போறாங்க, ஏழு வருஷம் ட்ரைனிங் எடுத்துட்டு போறவங்க ஜெயிச்சுட்டு வருவாங்கன்னு சொல்லல. அவங்க வந்து அடிபட்டு வந்தா ஹாஸ்பிட்டல் ரெடி, செத்து வந்தா புதைக்கிறதுக்கு குழியை தோண்டி வச்சிருக்கோம், ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களுடைய வல்லா ஊடகத்திலேயே வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து காசால உள்ள போகும்போது என்ன ஆச்சு, அவங்களுக்கு தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றதுக்கு அவர்களுக்கு இடம் இல்லை, அவர்களுடைய இராணுவத்தை அட்மிட் பண்றதுக்கு, அதே மாதிரி புதைக்கிறதுக்கு இடம் இல்லாம போயிடுச்சு. அதெல்லாம் ஒரு பெரும் சச்சரவாக இருந்துட்டு இருந்துச்சு. முதல்ல அஞ்சு ஆறு மாசமாக அது இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம செத்துதான் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் தயாரிச்சு வச்சாங்க. இப்ப ஹிஸ்புல்லாவுக்கு போகும்போது கன்ஃபார்மா நமக்கு இதுதான் கிடைக்க போகுது, ஹமாஸையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஹிஸ்புல்லா தயாரா இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா முன்கூட்டியே எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. இதை பற்றி வந்து பார்த்தா ஹிஸ்புல்லாவுடைய துணை தலைவராக இருக்கக்கூடிய ஷேக் அல் காசிம் அவர்கள் வந்து என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, தொடர்ந்து வந்து அமெரிக்காவாகட்டும் மற்ற நாடுகளாகட்டும் காசாவில ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்தை விரும்புகிறார்கள், அதற்கான முயற்சியை செய்கிறாங்க. ஆனா தற்காலிக நிறுத்தம் அப்படிங்கிறது இதுக்கான தீர்வு கிடையாது. நிரந்தர நிறுத்தத்தை அவர்கள் செய்ய வேண்டும். அதற்கு வந்து இஸ்ரேல் ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி ஒத்துக்குச்சுன்னா சரி, நாங்க இவங்களை தாக்க மாட்டோம், ஹிஸ்புல்லா இஸ்ரேலை தாக்காது. அப்படி இல்லாட்டினா நாங்க தாக்குவோம். ஏன்னா எங்களுடைய இந்த போர் அப்படிங்கிறது வந்து காசாவோடு போரோடு பின்னி பிணைந்திருக்குது, அதுக்காக தான் நாங்க தாக்குறோம். அங்க நிரந்தர நிறுத்தம் வராம நாங்க தாக்குதலை நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறதை வந்து ஷேக் அல் காசிம் அவர்கள் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க எங்க மேல தாக்காத வரையும் தான் இதெல்லாம், நீங்க எங்க மேல தாக்கிட்டீங்க அதுக்கப்புறம் எந்த ரூல்ஸும் இல்லை, எங்களை கட்டுப்படுத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க தாக்கி, அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லை, நீங்க ஆரம்பிச்சிட்டா நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதை அவர் சொல்லியிருக்காரு. அதுலயும் நேற்றைய தினம் பார்த்தா கிரியோட்செமானா பகுதியில முப்பது ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல ஐந்து இஸ்ரேல் ராணுவம் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை ஹிஸ்புல்லா சொல்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, எங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க தான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க தரப்புல இருந்து செய்தி வெளியிடுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமாக வந்து அந்த கிரியோட்செமானா பகுதியை பற்றி ரொம்ப நேரமா எரிஞ்சிருக்கு. பத்து மணி நேரமாக அந்த தீயை அணைக்க முடியாமல் அவர்கள் போராடி இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தா தீ அணைக்கக்கூடிய வீரர்களை வைத்து கொண்டே இருக்கிறாங்க. போர் வாகனங்களை விடவும் போர் செய்யக்கூடிய இராணுவத்தை விடவும் தீயணைக்கக்கூடிய அந்த வாகனமும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் அதிகமாக அந்த பகுதியில இருக்காங்க. அது வந்து பார்த்தா ஒரு மலை பிரதேசம், காடு பிரதேசமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால என்ன இருந்தா தாக்குதல் நடந்தா பல இடங்கள் பத்தி எரிய ஆரம்பிச்சிருது. பல மில்லியன் டாலர்ல வந்து இஸ்ரேலுக்கு இதனாலேயே வந்து காடுகள் சேதமாகி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தா இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போது ஹமாஸோடு இருக்கக்கூடிய போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா லெபனானோடு போரை ஆரம்பிக்கலாம். ஆனா வந்து ஒரே நேரத்துல நம்ம ஆரம்பிச்சோம்னா நம்மளால சமாளிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஹிஸ்புல்லா அவர்கள் தெளிவா என்ன சொல்றாங்க, நீங்க அங்க நிரந்தர நிறுத்தம் பண்ணா இங்க போரே ஆரம்பிக்க தேவை இருக்காதுங்கிறாங்க. ஆனா இந்த முட்டாள்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க தற்காலிக நிறுத்தம் பண்ணலாம், நிரந்தரம் கண்டிப்பா கிடையாது, தற்காலிக நிறுத்தம் பண்ணி நம்ம பிணை கைதிகளை மீட்டெடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா போய் ஹிஸ்புல்லாட்ட சண்டை போடலாம், ஹிஸ்புல்லாட்ட சண்டை போட்டுட்டு இருக்கலாம், அதுக்கப்புறம் மறுபடியும் நம்மளை தயாரிச்சுக்கலாம், தயாரிச்சுட்டு போய் காசால சண்டை போடலாம் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு வேற பொழப்பே கிடையாது. அதாவது இவங்க ரெஸ்ட் எடுப்பாங்களாமா, வந்து மறுபடியும் காசாவை அழிப்பாங்களாமா, அதுதான் வந்து இதோடைய மறைமுகமான அர்த்தம். இது வந்து பார்த்தா இன்னைக்கு அமெரிக்காவும் தங்களுடைய ஊடகத்துல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதே தான் வந்து நெத்தன்யாகுமா இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, அவரு தன்னுடைய தரப்புல என்ன சொல்றாருன்னா, நாம நிறுத்தக்கூடாது, நிறுத்தாம ரெண்டு பக்கம் அடிக்கணும்னு சொல்றாங்க. வாயில என்ன வேணா சொல்லிக்கலாம், ஆனா அது காரியத்துக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ராணுவத்துக்கு தெரியுது. ராணுவம் என்ன சொல்லுதுன்னா, காசால தற்காலிக நிறுத்தம் பண்ணி நம்ம லெபனான்ல போர் செஞ்சுட்டு மறுபடியும் நம்ம தயார் செய்துட்டு வந்து தயார் செய்துட்டு வந்து ஹமாஸ் அழிக்கிறோங்கிற பேர்ல மறுபடியும் போய் பொதுமக்களை கொல்லலாம், அதுதான் நமக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. நெத்தன்யாகு வந்து எங்கிருந்தாலும் நம்ம பொதுமக்களை தான் கொல்ல போறோம், அதனால நம்ம இப்பவே ரெண்டு பக்கம் சண்டை போடலாம்னு சொல்லிட்டு இப்படி மாத்தி மாத்தி வந்து நெத்தன்யாவுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்குள்ளேயுமே வந்து ரொம்ப முட்டல் மோதலமாக முருகல் நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தங்களுடைய ஊடகத்துல வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப இவர்களுக்கு தேவையெல்லாம் ஒரு தற்காலிக நிறுத்தம், அதை எப்படியாவது நிறுத்திட மாட்டோமான்னு சொல்லிட்டு தான் முட்டி மோதிட்டு இருக்காங்க. அதுக்கு கூட நெத்தன்யாகு தயாரா இல்லை அப்படிங்கிறதா வந்து இதுல இருக்கக்கூடிய உண்மையான நிலை. தற்காலிக நிறுத்தம் அப்படிங்கிறது வந்து பார்த்தா வெறும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிடையாது. ராணுவம் சொல்லக்கூடிய கணக்கு என்னன்னா, இப்போதைக்கு போற முடிச்சு விட்டுருவோம், ஆனா சுதந்திரத்தை கொடுக்க வேண்டாம், மறுபடியும் போய் பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம வழக்கமா என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரி வந்து ஏமாத்திட்டு ஒரு தாக்குதல் நம்ம மேல நாமளே பண்ணிட்டு அதை ஹமாஸ் தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்க்கு கொடுத்துட்டு நம்ம பதிலுக்கு தாக்குதல் ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறதான் இராணுவத்துடைய ஐடியாவாக இருக்கு. இவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக யாருக்குமே அங்க இருக்கக்கூடிய காசாவையோ பாலஸ்தீனத்தையோ வந்து சுதந்திரமா விடணுங்கக்கூடிய அபிப்பிராயமே இல்லை. அதெல்லாம் தெரிஞ்சுதான் ஹிஸ்புல்லாவும் வந்து அடுத்தடுத்து இறங்குறாங்க, ஹவுதிக்கள் இறங்குறாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு கட்டத்துல ஈரானும் இறங்குவாங்க அப்படிங்கிறதான் பல ஆய்வாளர்கள் சொல்லி கொண்டு இருக்காங்க. ரஷ்யாவுடைய ஆய்வாளர் சொன்னாங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அது இல்லாமலும் வந்து இன்னைக்கும் நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, அதை சொல்லி கொண்டு இருக்காங்க. ஈரானும் ஒரு கட்டத்துல களமிறங்க போகுது இவர்களை எதிர்த்துன்னு சொல்லி. அப்படிலாம் அடி வாங்கும் போது தான் இவங்களுக்கு பாலஸ்தீனத்தை சுதந்திரமாக கொடுத்துடணும், நிரந்தர நிறுத்தம் பண்ணி சுதந்திரமாக வந்து அறிவிச்சிடணும் அப்படிங்கக்கூடிய புத்தி வரும். அது வரையும் வந்து தற்காலிகமா ஏதாவது ஒரு ஏமாத்து வேலை பண்ண முடியாதா அப்படிங்கிறதான் பார்த்துட்டு இருக்காங்க. இதனாலதான் பார்த்தா காசாவுக்கே பொறுப்பா இருந்த ராணுவ தளபதி என்ன பண்ணாரு, அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏன்னா வந்து கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு நெத்தனியா கூட. இதை வந்து நெத்தனியாவுடைய தரப்புல இருந்து வந்து அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கெல்லாம் சண்டை இல்லை, எங்களுக்குள்ள சண்டை நீங்க எதுக்கு சொல்றீங்க, அதுலயும் வந்து இந்த நியூயார்க் டைம்ஸ் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதி விடுறாங்க, எங்கள்கிட்ட வந்து ஆயுதம் இல்லை, எங்கள்கிட்ட வந்து சக்திகள் இல்லை, அது இதுன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாது, நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம், போரெல்லாம் நிறுத்த போறதில்ல, போரெல்லாம் தொடர்ந்து செய்வோம், எங்களுக்கு தற்காலிக நிறுத்தமும் வேண்டாம் நிரந்தர நிறுத்தமும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கண்ணா பின்னான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து பேசி விட்டுருக்காரு. இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்கா ஊடகத்திலேயே வந்து நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டுருச்சு. இந்த மெ இந்த மேற்கத்திய ஊடகம் தான் வந்து இஸ்ரேலுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஊடக ரீதியாக போர் செய்து கொண்டிருந்தாங்க. இவங்க செய்யாத அநியாயத்துக்கெல்லாம், இவங்க செய்யக்கூடிய அநியாயத்துக்கெல்லாம் சப்பக்கட்டு கட்டிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு எதை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தவங்க இப்ப கொஞ்சம் வந்து மாறுபட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க மேற்கத்திய ஊடகங்கள்லாம். அது வந்து இப்ப நெத்தன்யாவுக்கே கொஞ்சம் இடைஞ்சலா தான் போயிட்டு இருக்கு. இப்போ ஒட்டுமொத்தமாகவே பார்த்தா மத்திய கிழக்குல எல்லாருமே நெதன்யாகு இந்த முட்டாள்தனமான முடிவை எடுக்கணும், லெபனானுக்கு எதிராக வந்து கண்மூடித்தனமாக காசாவில போரே நிறுத்தாமல் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரிதான் நெத்தன்யாகு செயல்பட்டு கொண்டிருக்காரு. இதை தான் நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே ஈரான் போட்ட திட்டம்னு சொல்லியிருந்தோம். இந்த போர் அப்படிங்கிறதே வந்து அவர்கள் மூன்று கட்டமாக தான் திட்டம் போட்டிருக்காங்க. முதல் கட்டம் காசால மட்டும் நடக்கும், ரெண்டாவது கட்டம் லெபனானுக்குள்ள நடக்கும், மூன்றாவது கட்டம் ஈரான் இறங்குவாங்க. அப்படிதான் அவங்க திட்டம் போட்டிருக்காங்க. இப்ப முதல் கட்டம் முடிவடைந்து இரண்டாம் கட்டத்தை நோக்கி தான் இந்த போர் அப்படிங்கிறது போய் கொண்டிருக்கு. அதுக்கப்புறம் மூன்றாம் கட்டத்தையும் நோக்கி போகும். இது எல்லாமே இந்த முட்டாள் நெத்தன்யாகு மட்டும்தான் வந்து இழுத்து கொண்டு போவார். மற்றவங்க எல்லாருமே பார்த்தா ஆட்சியை தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கக்கூடிய இந்த முட்டாள் நெத்தன்யாகு இருக்கிற வரையும் தான் சாத்தியம்னு தெரிஞ்சனாலதான் அவர்கள் இவனுடைய இந்த நெத்தன்யாகுடைய ஆட்சியிலேயே இந்த விஷயத்தெல்லாம் ஆரம்பிச்சாங்க. அது பார்த்தா அவர்களுக்கும் சாதகமாக போயிருச்சு, போராளிகளுக்கும் நெத்தன்யாகும் அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து இஸ்ரேலை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கு, நாசம் பண்றதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை வந்து பக்காவா செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்து இந்த இராணுவத்துடைய தலைமையாக இருக்கக்கூடிய இக்ஸாட் பிரிக்ஸ் வந்து ஒரு விஷயத்தை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. நெத்தன்யாகுடையதும் பாதுகாப்பு மினிஸ்டராக இருக்கக்கூடிய இந்த கேலட் அவர்களுடைய உரிமம் எல்லாம் வந்து பறிக்கப்படணும். எப்படி ஒரு குடிகாரன் தண்ணி போட்டுட்டு வண்டியை ஓட்டும் போது இவனுங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா இராணுவத்தையே வந்து சீர்குலைத்து விட்டாங்க. எங்களை வந்து ஒவ்வொரு தடவையும் தாக்குதலின் போது என்ன சொல்லிட்டு இருக்காங்க வெளியே ஊடகத்துல, ஒவ்வொரு தாக்குதலையும் நாங்க நூறு பேர்த்த வந்து ஹமாஸ் போராளிகள் கொன்னுட்டோம், இருநூறு பேர்த்த கொன்னுட்டோங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாது. நாங்க தானே போய் தாக்குதல் பண்றோம், நாங்க சொல்றதை நம்புங்க. நாங்க அங்க கட்டிடங்களை போட்டு இடிச்சோம், பொதுமக்களை போட்டு கொன்னோம். ஆனா இதுவரை நேருக்கு நேராக அங்க போராளிகள் கூடயே எங்களுக்கு சண்டையே நடக்கல, அது ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில தான் நடந்துச்சு. அதனால நாங்க அவர்களை கொல்லவே இல்லை. அங்க வந்து போராளிகள் நல்லாதான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க எங்கிருந்து வந்து தாக்குறாங்க, எங்க போய் மறைகிறாங்க இன்னுமே எங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனா இவங்க ஒவ்வொரு தாக்குதல் முடியும் போது ஆயிரக்கணக்கான பேர்த்த கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு எண்ணிக்கையை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஹமாஸ்ல எட்டாயிரம் பேர் இறந்துட்டாங்க, பத்தாயிரம் பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துடைய உரிமையை முதல்ல பறிங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து குடிகாரன் வண்டி ஓட்டுறதுக்கு சமமாகத்தான் எங்களை ஓட்டி கொண்டு போய் அங்க வந்து சேதமாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதே வந்து அந்த இராணுவத்துடைய தலைமை அதிகாரியே சொல்றாங்க.
இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.